பின்வரும் சார்புகளுக்கு fx fy காண்க, மேலும் fxy is equal to fyx என காட்டுக. நமக்கு இங்க மூணு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணலாம். சொல்யூஷன். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கணக்கை வந்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஒன்றாவது கணக்கு என்னது? F of x comma y equal to 3x divided by y plus sin x. Okay, first நம்ம வந்து fx கண்டுபிடிக்கலாம். Fx அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த ஃபங்க்ஷனை வந்து, அதாவது இந்த சார்பை நாம எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ண போறோம். அப்போ வந்து நம்மளுடைய y அப்படிங்கிறது நமக்கு மாறிலியா இருக்கும். ஓகே, ஸோ இங்க வந்து என்னது 3x by ஒரு நம்பர் பிளஸ் sin x அப்படிங்கிற மாதிரி தான் இதுக்கு அர்த்தம். ஓகே, இப்போ நமக்கு u by v அப்படிங்கிற மெத்தட்ல தான் இருக்குது. அதனால வகுத்தல் விதி வந்து பயன்படுத்த போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இந்த y plus sin x வந்து என்னது இங்க ஸ்கொயர் பண்ணிக்கலாம் வகுத்தல் விதினால. அப்புறம் இங்க y plus sin x வந்து வச்சுக்கிட்டு நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இந்த 3x வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். இந்த 3x differentiate பண்ணா நமக்கு 3 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன மைனஸ், இப்போ நம்ம 3x வச்சுக்கிட்டு இந்த டேர்மை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம். இங்க ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணா நமக்கு 0 பிளஸ் sin x differentiate பண்ணா நமக்கு cos x. Okay, அவ்வளவுதான் நமக்கு. இதுதான் நம்மளுடைய fx. இதை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டா நமக்கு நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து நம்ம fyxலாம் கண்டுபிடிக்கணும். இங்கே வந்து என்னது நமக்கு 3y plus 3 sin x. Okay, 3y plus 3 sin x. Okay, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே வந்து minus 3x cos x divided by நமக்கு என்ன இருக்குது இங்கே y plus sin x the whole square இருக்குது. இதுதான் நம்மளுடைய fx. Okay, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து fy வந்து கண்டுபிடிக்கலாம். Fy is equal to, அதாவது இதை வந்து நம்ம ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறோம், அதாவது பகுதி வகைக்கெழு. அப்போ நமக்கு எக்ஸுங்கிறது வந்து மாறிலி. ஸோ 3x இதை அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, நமக்கு இங்கே வந்து என்னது 1 by y plus sin x அப்படிங்கிற டேர்ம்ல இருக்குது. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 பெருக்கல் y plus sin x, okay, power minus 1 minus 1, so minus 2 கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ள உள்ள டேர்மை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுவோம். உள்ள உள்ள டேர்ம் என்னது நமக்கு ஒய் தான் வந்து டேர்ம், சைன் எக்ஸ்ங்கிறது மாறிலி. ஸோ ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணால் 1 பிளஸ் சைன் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு 0. So this is equal to நமக்கு minus 3x divided by y plus sin x the whole square. Okay, fx கண்டுபிடிச்சாச்சு, fy கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, அடுத்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? fxy fyx. Okay, நமக்கு fxy அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா dow by dow x of நமக்கு என்னது F Y. Okay, அதாவது doh by doh x of doh f by doh y. Okay, இந்த doh f by doh y தான் என்னது? நம்மளுடைய இந்த fy. அதே போல நமக்கு fyx அப்படிங்கிறது என்ன அப்படின்னா doh by doh y of நமக்கு doh f by doh x. Okay, so இது வந்து என்னது? நம்மளுடைய fx. இப்போ நாம வந்து கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து fxy வந்து கண்டுபிடிக்கலாம். Fxy is equal to fy வந்து நாம எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ண போறோம். ஓகே, இதுதான் நமக்கு எக்ஸை பொறுத்து பகுதி வகைக்கெழு பண்ணக்கூடிய ஒரு டேர்ம். இப்போ நமக்கு -3 அப்படிங்கிறது மாறிலி, அதை அப்படியே வச்சுக்கலாம். இங்கே வந்து என்னது? நமக்கு டிவிஷன் எழுதிக்கலாம். இங்கே y plus sin x the whole power 4 அப்படின்னு எழுதிக்கலாம். ஏன்னா பகுதி வை அதாவது பின்னமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து வகுத்தல் விதியை வந்து பயன்படுத்த போகிறோம். இங்கே y plus sin x the whole power 4. ஏன்னா நமக்கு இங்கே பகுதியை வந்து வர்க்கப்படுத்தணும். இங்கே ஆல்ரெடி 2 இருக்கிறதுனால நமக்கு பகுதி 4. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இந்த y plus sin x வந்து என்னது, அதாவது இந்த பகுதி அப்படியே வச்சுட்டு இந்த எக்ஸை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன். எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் எக்ஸை வச்சுக்கிட்டு நான் வந்து இந்த டேர்மை டிஃபரன்ஷியேட் பண்ணுறேன். இந்த டேர்மை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 2 பெருக்கல் y plus sin x. Okay, அதாவது n into x power n minus 1. So நமக்கு பவர் 1 தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் நமக்கு இந்த டேர்மை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போகிறோம். இந்த டேர்மை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ணால் 0 கிடைக்கும். sin x differentiate பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? cos x கிடைக்கும். ஓகே, அதை இங்கே எழுதியிருக்க எனக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ நாம வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். So this is equal to இங்கே ஒரு ஒய் பிளஸ் sin x அப்படிங்கிற டேர்ம் இருக்குது. அது வந்து என்னது? இங்கே 2 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அதனால 1 மட்டும் வெளியில எடுத்துக்கலாம். 1 வெளியில எடுத்து இதோட வந்து கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா இங்கே y plus sin x அதனுடைய 3 அடுக்கு அப்படின்னு கிடைக்கும். ஓகே, இங்கே வந்து என்ன இருக்கு? -3 இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்றேன் அப்படின்னா வந்து -3 உள்ள கொண்டு போய் பெருக்கிறேன். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால அந்த டேர்ம் வந்து பிளஸ்ஸாக மாறிடுது. ஸோ 2x இந்த 3 அதெல்லாம் சேர்க்கும்போது நமக்கு என்னது? 6x கிடைக்குது. இங்கே வந்து என்னது? ஒரு cos x இருக்குது. இந்த டேர்ம் எங்க போச்சு அப்படின்னா நம்ம வெளியில எடுத்து கேன்சல் பண்ணிருக்கிறோம். ஓகே, இப்போ நமக்கு வந்து என்னது? இங்க வந்து -3 ஓகே பெருக்கல் y plus sin x. அதாவது இங்க வந்து என்னது? ஒரு டேர்மை வந்து எடுத்து கேன்சல் பண்ணியிருக்கிறோம். நமக்கு ஒரு டேர்ம் வச்சுதான் மிச்சம் இருக்குது. இங்க -3 இருக்குது. அதனால அதை எழுதிட்டு இங்க பெருக்கல் y plus sin x.
அடுத்து நான் இங்கே fyx கண்டுபிடிக்கிறேன். ஓகே, ஸோ fyx அப்படின்னா என்னன்னா நமக்கு doh by doh y of doh f by doh x. Doh f by doh x fx. அதை வந்து அதாவது இந்த டைம் வந்து நான் ஒய்யை பொறுத்து வகைக்கெழு கண்டுபிடிக்கிறேன். ஓகே, அதுக்கு என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இங்கேயும் நமக்கு வகுத்தல் விதி தான் இருக்குது, ஏன்னா பின்னமாக தான் இருக்குது, வகுத்தல் விதி தான் நமக்கு யூஸ் ஆக போகுது. So y plus sine x already இங்கே பவர் 2 இருக்குது, அதை வர்க்கப்படுத்தும் போது பவர் 4 மாறிடும். நான் என்ன பண்ணுறேன், ஒய் பிளஸ் சைன் எக்ஸை வச்சுக்கிட்டு, ஓகே, அதாவது ஒய் பிளஸ் சைன் எக்ஸ்ல ஹோல் ஸ்கொயரை வச்சுட்டு இந்த டைம் வந்து ஒய்யை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண போறேன். இங்கே மட்டும்தான் நமக்கு ஒய் டைம் இருக்குது, மற்ற ரெண்டுமே நமக்கு பூஜ்ஜியம் ஆயிரும். இங்கே வந்து என்னது 3 ஒய்யை ஒய்யை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ண 3 கிடைக்கும், பிளஸ் 0 மைனஸ் 0. ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் இந்த டைம் அப்படியே வச்சுக்கிட்டு இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ண போறேன். இந்த டைம் என்னது நமக்கு 3y plus 3 sin x minus 3x cos x. Okay, அதை அப்படியே வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இந்த டேர்மை வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண போறேன். இது வந்து என்னது எக்ஸ் பவர் என்னங்கிறதுல இருக்குது. So n into x power n minus 1, அதாவது 2 மைனஸ் 1 1 தான். அதுக்கப்புறம் இந்த டேர்ம் உள்ள உள்ளதை வந்து நான் ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். இங்க வந்து ஒரு டேர்ம் தான் ஒய் டேர்ம் இருக்குது. ஸோ அதை ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் 1 கிடைக்கும், பிளஸ் இது சைன் டேர்ம்ங்கிற அதாவது எக்ஸ் டேர்ம் அப்படிங்கிறதுனால அது 0. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து சிம்பிளை பண்ணியாச்சு. இதுல என்னது வழக்கம் போல என்ன பண்றேன் அப்படின்னா வந்து இந்த டேர்மை வந்து நான் வெளியில் எடுக்க போறேன். ஓகே, நம்ம டேர்மை தான் நான் இங்கே அப்படியே எழுதியிருக்கிறேன் நான். ஓகே, ஸோ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இந்த இதுல இருந்து ஒரு ஒய் பிளஸ் சைன் எக்ஸை வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். Okay, so y plus sine எக்ஸை வந்து வெளியில் எடுத்தாச்சு. எடுத்தது போக மீதி என்ன இருக்கும் அப்படின்னா வந்து இங்கே 3 பெருக்கல் ஒய் பிளஸ் சைன் எக்ஸ் கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே என்ன இருக்குது நமக்கு 2 இருக்குது. இங்கே உள்ள இதுல இந்த ரெண்டு டேர்மை நான் கம்பைன் பண்ண போறேன். அதாவது இங்கே இந்த ரெண்டு டேர்ம் இங்க என்ன இருக்குது 3y plus 3 sin x இருக்குன்றது. அதுல நான் ஒரு 3 வந்து காமனா வெளியே எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஒய் பிளஸ் சைன் எக்ஸ் கிடைக்கும். ஏன்னா இதோட நான் சிம்ப்ளை பண்ண போறேன். இங்க ஒரு 2 வேற இருக்குது, அதனால இது எப்படி மாறும் அப்படின்னா மைனஸ் 6 பெருக்கல் ஒய் பிளஸ் சைன் எக்ஸ் அப்படின்னு சொல்லி மாறிடும். ஓகே, அது போக மீதி என்ன இருக்குது இங்க minus into minus plus. Okay, இங்க 3 இருக்குது, இங்க 2 இருக்குது. ஸோ அதனால மூவி 2 6x cos x divided by இங்க y plus sin x the whole power 4. இதே நான் அப்படியே வச்சிருக்கேன் அப்படின்னா நம்ம fxy வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதனுடைய வேல்யூவும் நம்மளுடைய fyxும் சமம் அப்படின்னு சொல்லணும். அதனால வெரிஃபை பண்றதுக்காக இதை அப்படியே வச்சிருக்கிறேன் நான். ஸோ இங்கே வந்து என்னது இதனுடைய ஒரு அடுக்கை வந்து கேன்சல் பண்ணும்போது இந்த 4 அடுக்குங்கிறது என்னது 3 அடுக்கா குறைஞ்சிரும். ஓகே, இங்கே வந்து என்னது பிளஸ் 3, இங்கே வந்து என்னது மைனஸ் 6 அப்படிங்கும்போது அது மைனஸ் 3 மாறிடும். ஸோ நம்மளுடைய fxy அதாவது சாரி fyx அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா இங்க என்ன இருக்குது நமக்கு இது மைனஸ்ல தான் வரப்போகுது, அதனால இது ரெண்டாவது எழுதிக்கிறேன், இதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன். நமக்கு 6x cos x, okay, இங்கே வந்து என்னது? மைனஸ் 3 பெருக்கல் y plus sin x divided by நமக்கு y plus sin x the whole power 3. Okay, இதில் நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா நம்மளுடைய f xy is equal to fyx. இதை தான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். Hence proved.